அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனல் UTO ஒரு ஸ்பேஸ் வச்சு டிவின்னு போடுங்க. Universal Temple Organization டிவிக்காக இன்றைக்கி நம்ம ஒரு Easy English and Maths with me Latha நம்ம யூடியூப் சேனலுக்காக ஒரு அழகான ஒரு ரெண்டு வரிகள் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். சக்ஸஸ்னால் என்ன, ஃபெயிலியர்ஸ்னால் என்னன்றது தான். இப்போ ஃபெயிலியர்ஸுன்றது நம்ம எந்த ஒரு செயல்கள் நம்ம செய்ய ஆரம்பித்தாலுமே நிச்சயமாக அது முதல்ல சரியாக வராது. ஆனால் அதுக்கு பிறகு பிறகு அது கண்டிப்பாக நல்லா வரும், நம்ம அதில் சக்ஸஸ் ஆகிடுவோம். So failures are part of our life. எப்போவுமே நம்ம எந்த ஒரு செயல்கள் செய்ய ஆரம்பித்தாலும் ஃபஸ்ட் டைமாக கண்டிப்பாக நல்லா வந்துடும், சில சமயம் சரியாக வராது. அதனால் ஃபெயிலியர்ஸுன்றது நம்ம லைஃப்பில் ஒரு பார்ட், எப்போவுமே அது இருந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. ஸோ அதனால் சக்ஸஸ்னால் என்னது, என்னை பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ்னால் என்னென்னா, success is all about picking up yourself the next time again after you fell down. அதாவது நம்ம ஒரு விஷயத்தில் நான் சரியாக செய்யாமல் தப்பாக செஞ்சுருக்கோம், அது ஃபெயிலியர்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஆனால் அதே விஷயத்த அடுத்த சமயம் நம்ம கரெக்டாக செஞ்சு முடிக்க முயற்சி பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ ஒவ்வொரு சமயம் நம்ம தோற்று போகும்போதும் அடுத்த சமயம் கண்டிப்பாக நம்ம வின் பண்ணிவிடுவோம், நிச்சயமாக நம்ம அதுக்காக சக்ஸஸ் பண்ணிவிடுவோம். அதுக்காக நம்ம நிறைய கற்றுக்குறோம், நிறைய படிக்கிறோம், நிறைய ட்ரை பண்ணுறோம் அப்படின்ற போது நிச்சயமாக அது நம்மளுக்கு சக்ஸஸில் தான் முடியும், சக்ஸஸ் நம்மளுக்கு கிடச்சிரும் அப்படின்றது மட்டும்தான். ஸோ ஒவ்வொரு டைமும் every time you fall, the way you pick yourself up is a success. ஒவ்வொரு டைமும் நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி கற்றுக்காத போது, இல்லை தோற்று போகும்பொழுது, நீங்கள் கீழே விழும்போது, நீங்கள் அதை முயற்சி பண்ணி கற்றுக்கும் போது, மேலே எழுந்துக்கும் போது, எல்லாருக்கும் நீங்கள் சக்ஸஸ் ஆகிட்டீங்க, நான் வின் பண்ணிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன்னு காட்டும்போது அதுதான் உண்மையான சக்ஸஸ் அப்படின்றது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் எப்போவுமே நம்ம தோற்றுட்டோம் அப்படின்னு நினைக்கிறத விட கண்டிப்பாக நம்ம அடுத்த டைம் ஜெயிச்சிடுவோம் அப்படின்றத நினச்சி ஒவ்வொரு டைமும் நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான். So rejections will be our part of life. Then what is success? According to me, success is all about picking up myself the next time again after I fell down. So the way you picking up yourself is a success. So the success, every time you fall, every time you fall, the way you pick yourself up is a success. Thank you friends. God bless you all. Myself Latha. Subscribe my channel friends.